பிர்சா முண்டாவின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு பழங்குடியினரின் பெருமைமிகு ஆண்டு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக சேலத்தில் நடத்தப்பட்ட மாநில அளவிலான சிறப்பு திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்பு பயிற்சிக்கு பழங்குடியின இளைஞர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
தர்த்தி ஆபா பகவான் பிர்சா முண்டா அவர்களின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்திய பழங்குடியினரின் உத்வேகம், வலிமை மற்றும் பாரம்பரியத்தை கொண்டாடும் வகையில் பழங்குடியினரின் பெருமைமிகு ஆண்டு கொண்டாட்டம் நவம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கி நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை நாடு முழுவதும் நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு அரசு பழங்குடியினர் நலத்துறை தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்துடன் இணைந்து பழங்குடியின இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை உறுதி செய்யும் வகையில் சிறப்பு திறன் மேம்பாட்டு மற்றும் வேலைவாய்ப்பு பயிற்சி முகாம் தொல்குடி தொடுவானம் என்ற பெயரில் சேலத்தில் நடைபெற்றது. மாநில அளவிலான இந்த முகாமில் பங்கேற்ற இளைஞர்களின் தொழில் மற்றும் வேலைவாய்ப்புகளை பெருக்கும் வகையில் ஜெர்மன் மொழி கற்பித்தல், கனரக மற்றும் லகுரக வாகன ஓட்டுநர் பயிற்சி, துணை சுகாதார படிப்புகள் மற்றும் டிராக்டர் உற்பத்தி மெக்கானிக் உள்ளிட்ட மதிப்புமிக்க பயிற்சிகள் வழங்கப்படுவதாக கூறுகிறார் மாநில பழங்குடியினர் நல இயக்குநரின் நேர்முக உதவியாளர் தியாகராஜன்.
கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாவட்டங்களில் நாலாயிரம் பேர் பழங்குடியினர் இளைஞர்களுக்கு நம்ம வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான வழிகாட்டுதல் முகாம்லாம் நடத்தி அதில் ஒரு அறுநூற்றி ஐம்பது பேரை செலக்ட் பண்ணி அவங்கள வந்து பல்வேறு நிறுவனங்களில் திறன் மேம்பாட்டுடன் கூடிய ஒரு வேலைவாய்ப்பை நம்ம வழங்கியிருக்கிறோம். அந்த திட்டம் வந்து நல்லபடியாக செயல்பட்டுட்டு வருது. அது இல்லாமல் இந்த இதில் வந்து இவங்களுக்கு ஜெர்மன் மொழி பேசுகிற மொழி பயிற்சியும் இங்கே கொடுக்குறோம். இங்கே ஒரு மாத ஆறு மாத காலத்துக்கு அந்த பயிற்சி நடைபெறும்.
சர்வதேச தரத்தில் அளிக்கப்படும் பயிற்சிகள் மூலம் பழங்குடியின இளைஞர்களுக்கு உடனடி வேலைவாய்ப்பும் தொழில் வாய்ப்பும் கிடைத்து வருகிறது. மேலும் மத்திய அரசு நடத்தும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்காக பழங்குடியின மாணவ மாணவியருக்காக உண்டு உறைவிட பயிற்சி முகாமும் சேலத்தில் நடைபெற்று வருகிறது. பழங்குடியினருக்கான அரசின் நலத்திட்டங்கள் தங்களுடைய வாழ்க்கையை நேர்மறையாக மடைமாற்றி வருவதாக மாணவியர் தெரிவித்தனர்.
என் பேர் இளவரசி. நான் வாழப்பாடி வாழப்பாடிலேருந்து வரேன். ஃபுட் அக்காமடேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜாபும் வந்துட்டு ப்ரைவேட்லேயே பண்ணி கொடுத்தாங்க. பதினேழாயிரம் சம்பளத்தில் பண்ணி கொடுத்தாங்க. நானும் த்ரீ மந்த் ஒர்க் போனேன். நல்லா இருந்துச்சு. என் லைஃப் கொஞ்சம் சேஞ்சாக இருந்துச்சு.
என்னோட பேர் திவ்யா. எங் நான் வந்துட்டு அரூர்லேருந்து வரேன். அரூரில் சூரியகடைன்ற கிராமத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன். இங்கே வந்துட்டு நான் ஆர்ஆர்பிக்காக கிளாஸ் வந்துட்டு இருக்கேன். இந்த கிளாஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்துட்டு என்னோட ஆசை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. நான் வேலைக்கு போனேன்னா என்னோட சந் சந்ததி என்னோட ஊர்லேருந்து எல்லாரும் வருவாங்க. இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குது, வந்து எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வருவாங்க.
என்னோடய பேர் அஸ்வினி. என்னுடைய ஊர் வந்து ஜவ்வாதுமலை, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு, ஜவ்வாதுமலை புதூர்நாடு கிராமத்துலேருந்து வரேன். என்னுடைய அப்பா அம்மா வந்து ரொம்ப விவசாயம் தான் பண்ணுறாங்க. ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பத்துலேருந்து வரேன். அதனால் எனக்கு இந்த ட்ரைனிங் கவர்மெண்ட் மூலிமா இந்த ட்ரைனிங் கிடச்சிருச்சு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுனால நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கேன்.
உயரிய கல்வியும் சரியான வாய்ப்புகளும் ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பங்களை தலை நிமிரச் செய்துவிடுகிறது. குறிப்பாக சமூகத்தின் விளிம்பு நிலையில் உள்ள பழங்குடியினர் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடும் வகையில் அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு திட்டங்களால் நம்முடைய பாரம்பரிய தொல்குடியினரின் வாழ்வியல் மேம்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.